ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதம் கழித்து சிக்கன் குழம்பு கிரேவி செஞ்சு சாப்பிடலாம் வாங்க. சூப்பர் சூப்பராக செஞ்சு சாப்பிடலாம். தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், வாங்க சாப்பிடலாம் செஞ்சு. இருக்கிற இடம் தெரியாமல் வச்ச கடாயி அன்னக்குத்தி எல்லாம் தனித்தனியாக போட்டு வச்சது தனியாக சும்மா கிடந்தது. இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். பா மாதம் போனதுமே எடுத்து வச்சுட்டேன். வாங்க சிக்கன் கிரேவி செய்யலாம். சூப்பர் சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க இப்போது இதில் ஒரு கால் லிட்ரு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கிரேவி செய்ய தேவையான பொருட்கள் வாங்க. இது பூண்டு வெங்காயம் இஞ்சி எல்லாம் போட்டு லைட்டாக இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இதை பேஸ்ட்டாக பண்ணிட்டேன். ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் ம மல்லி, ரெண்டு ஸ்பூன் மிளகா தூள், அப்புறமா கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, ஒரு கிலோ கறி, இரநூறு கிராம் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச ஹால் பைசி பாருங்கள். இதை நான் போட்டே காலி பண்ணிட்டேன். தேவைக்கு அப்பப்போ எடுத்து. இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பச்சை மிளகா. வாங்க இப்போ சூப்பராக கிரேவி செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன், இதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஹாப்பி தீபாவளி. மறுபடியும் நாளைக்கும் எடுக்கணும் தேவை. இன்றைக்கி இந்த மாதம் முடிஞ்சு நாளைக்கு வரைக்கும் ஏன் காத்துட்டு இருக்கணுன்ட்டு இன்றைக்கி போயிட்டு ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் சிக்கன் இல்லாமல் நான்வெஜ் இல்லாமல் ஒரு ஒரு நாளும் ஓடாது. பொதுவாக நாங்கள் காய்கறிகளை அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். அடுத்த டைம் வந்து இந்த கறி, சிக்கன், மட்டன், அப்புறம் மீன், இது எல்லாம் தான் எங்கள் வீட்டில் என்றைக்கு இல்லாத நாள் ஏதோ ஒரு நாள் தான் சொல்லலாம். அது சனிக்கிழமை, கிருத்திகை, இந்த மாதிரி நாளில் தான் நாங்கள் எடுக்க மாட்டோம். அமாவாசை. இப்போ வாங்க தொடங்கலாம். கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கால் பைசி போடும்போது தூரம் இருந்துக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். செம்ம செம்ம செம்மையாக வா செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. சூப்பரான கிரேவி, சிக்கன் கிரேவி செம்ம செம்மையாக இருக்கும் வாங்க.
ஹையில் வச்சுக்குவோம். பச்சை மிளகா நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இந்த பதத்துக்கு வந்ததே இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கியாச்சு. எல்லாமே பக்காவாக வந்துச்சு. சூப்பர் சூப்பராக வந்துடுச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணுவோம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே போட்டுக்கலாம். பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி மசாலா அதையும் இதில் போட்டுட்டோம். செம்ம செம்மையாக வரும் பாருங்கள். கருகு வைக்கக்கூடாது. உடனே நம்ம எடுத்து கொட்டிக்கணும். அந்த பேஸ்ட்டு கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கி வரும். உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம உப்புெல்லாம் போட்டதுனால எண்ணெய் தனியாக அப்படியே இந்த மசாலெல்லாம் தனித்தனியாக வந்துடுச்சு. அந்த மா அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இந்த இப்போது இப்போ வாசம் கம்ம கம்மன்னு வருது பாருங்கள். இது மாதிரி ஸ்டேஜில் நம்ம கறி எடுத்து கொட்டிக்குவோம். அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்குவோம். சிம்மில் வச்சுக்குவோம். இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ சிக்கனை எடுத்து போட்டுக்குவோம். இப்போ சிக்கனும் போட்டாச்சு. நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விடணும். சிம்மில் வச்சு நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விடணும். கொஞ்சம் ஏமாந்தா அடி பிடிச்சிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடி பிடிக்காமல் கலந்து விடுங்க. டேஸ்ட்டே மாறி போயிடும். மறக்காமல் கலந்து நல்லா விடுங்க. அடி பிடிக்காமல் கலந்து விட்டுட்டே இருக்குங்க. நான் கட் பண்ணிவிட்டு பத்து ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இருப்பேன். ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க நீங்கள், பரவாயில்ல. ஆனால் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக அடி பிடிச்சிடும். செம்மையாக வந்துடுச்சு பாருங்கள். இது நல்லா எண்ணெயிலே வருங்க வதங்கணும். வதங்கின பிறகு தான் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வறுத்துட்டு தான் பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும்.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி இவ்வளோ தான். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றினா கிரேவி ஆகாது, குழம்பாயிடும். மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், இதை அரைச்சிக்கலாம். கரண்ட் வேறு இல்லை, கையில் தான் நசுக்கணும். இந்த அளவுக்கு குறவரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொட்டிக்குவோம். அப்போ தான் இந்த தேங்காய் கொஞ்சமாவது போட்டோம்னா தான் அந்த டேஸ்ட்டு வரும், சரிங்களா? கிரேவி இந்த பதத்துக்கு வந்ததும் கொத்தமல்லி தூவி இறக்கி செம்மையாக சர்வ் பண்ணுவோம். சூப்பராக சாப்பிடுவோம். இன்றைக்கி ஒன் மந்த்து கழித்து சிக்கன் கிரேவி வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சரியாக போச்சு, குளிர வச்சுருவோம். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த பதத்துக்கு வந்து இறக்கியாச்சு. இப்போது கொத்தமல்லி தூவிக்குவோம். தூவி சூப்பராக இறக்கிக்குவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான gravy gravy sick chicken gravy செஞ்சுட்டேன். வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது, வாங்க. ஆல்வேஸ் welcome, சாப்பிட்லாம் வாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் கேட்குற ஒன்றே ஒன்று இதுதான், நீங்கள் அடுத்தவங்க உழைப்புக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். Thank you. Happy Deepavali வாழ்த்துக்கள் உறவுகளே. நல்லா இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க. பட்டாசு சேஃபாக வெடிங்க. பத்திரமா இருந்து எல்லாரும் சா சாமி கும்பிடுங்க, நோன்பு எடுங்க, எல்லாமே செய்யுங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஆல் கொடுத்துடுங்க. Thank you.